எல்லாருக்கும் பணத்தை சேமிக்க பிடிக்கும். சேமிக்கிறதுக்கு 1000 வழிகள் இருந்தாலும் அந்த பணத்தை ஒரு இடத்துல நம்பிக்கையாக தரணும், போட்ட அமௌண்ட் கண்டிப்பாக நமக்கு ரிட்டர்ன் வந்துடணும் அப்படின்றதுக்காக ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்பிக்கையாக இருக்கிறதுக்காக ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ் சைடில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லையா ஏதாவது பேங்க் சைடில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி தான் இந்தியன் பேங்க்கில் ஒரு சேவிங் ஸ்கீம் இருக்குது. ஒரு சூப்பரான சேவிங் ஸ்கீம் தான் இது. என்ன ஸ்கீம், இது எப்படி அப்ளை பண்ணலாம், இதற்கான என்ன பெனிஃபிட்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நம்முடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. ஸோ ஓகே, இந்த ஒரு திட்டத்துடைய பெயர் என்னென்னா இண்டு சூப்பர் 400 Days scheme. இது ஒரு இந்தியன் பேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு short time fixed deposit scheme தான். நார்மல் ஃபிக்ஸட் டெபாசிட் மாதிரி 5 வருஷம் டென்யூர் போட்டு சென்ட்ரலில் எந்த ஒரு அமௌண்ட்டும் எடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கோட்பாடுகளும் தரமாட்டாங்க. இது ஒரு 400 நாட்கள் மட்டுமே கொண்ட ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமு. 400 நாள் கழித்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டோடு எடுத்துக்கலாம். இந்த ஸ்கீமில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்னென்னா, ஒரே இன்ட்ரெஸ்ட்டாக தராமல் ஒரு 3 கேட்டகரியில் இன்ட்ரெஸ்ட்டை பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா நார்மல் பப்ளிக்குக்கு 7.30% இந்த ஸ்கீமில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பேஅவுட் வந்து வருது. அதே போல் senior citizen, super senior citizen அவங்களுக்குலாம் பார்த்திங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ சூப்பர் சீனியர் சிட்டிசன் அந்த கேட்டகரியில் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா 8.0% இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒரு பெனிஃபிட்டான ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டில் கொடுத்துருக்கனால யாருக்கு யார் பேரில் போட்டால் இந்த ஸ்கீமில் பேஅவுட் நமக்கு அதிகமாக கிடைக்குமோ அவங்க நேமில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு புத்திசாலித்தனம். இந்த ஸ்கீமில் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றதுக்கான ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிளாக இந்த சார்ட்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். ஒரு சிம்பிளான ஒரு சார்ட் தான். ஒரு 1 lakh invest பண்ணிங்கன்னா உங்களுக்கு பே அவுட் எவ்வளோ வரும், ஒரு 5 lakhs invest பண்ணிங்கன்னா உங்களுக்கான பே அவுட் எவ்வளோ கிடைக்கும், ஒரு 10 lakhs invest பண்ணிங்கன்னா அதற்கான பே அவுட் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த சார்ட்டில் உங்களுக்கு இருக்கும். இதில் பாருங்கள், நார்மல் சிட்டிசன், சீனியர் சிட்டிசன், அப்புறம் சூப்பர் சீனியர் சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டு 3 கேட்டகிரி வைஸ்க்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன மந்த்லி, அதாவது அந்த அவங்களுக்கான அந்த 1 லேக்கான என்ன இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு ஆப்ரேட் ஆகுமோ அது போட்டிருக்கேன். அதே போல் அந்த இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் அந்த அவங்க டெபாசிட் பண்ண அந்த பிரின்சிபல் ரெண்டும் சேர்ந்து அவங்களுக்கான ப்ராஃபிட் என்ன அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1 lakh invest பண்ணிங்கன்னா நார்மல் சிட்டிசன் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு 9,236 ரூபா கிடைக்கிது வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும். அதே போல் சீனியர் சிட்டிசனுக்கு 9,892 ரூபா கிடைக்கிது வெறும் இன்ட்ரெஸ்ட் மட்டும். சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு 10,222 ரூபா கிடைக்கிது. அந்த 1 லேக்குக்கு இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அந்த 400 நாளில் அவங்களுக்கு 10,000 ரூபா அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் 10 lakhs invest பண்ணிங்கன்னா வைங்க, நார்மல் சிட்டிசனுக்கு 92,000 ரூபா இதன் மூலமாக அவங்களுக்கு வட்டி மட்டும் கிடைக்கிது.
சீனியர் சிட்டிசனுக்கு 98,000 ரூபா கிடைக்கிது. சூப்பர் சீனியர் சிட்டிசனுக்கு 1,02,000 ரூபா பார்த்தீங்கன்னா இந்த 10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 1 லேக் பார்த்தீங்கன்னா இந்த 400 நாளில் வெறும் பே அவுட் மட்டும், அதாவது இன்ட்ரெஸ்ட் மட்டும் உங்களுக்கு கிடைக்கிது. இந்த ஒரு ஸ்கீம் ஒரு சூப்பரான ஒரு ஷார்ட் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமு. இந்த ஸ்கீமை பற்றின தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியன் பேங்க், உங்களுடைய இந்தியன் பேங்க்கில் போய் இந்த ஸ்கீமை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டிங்கன்னா அவங்களே அதற்கான ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் அழகாக முடிச்சுக்குவாங்க. நல்ல ஸ்கீம், நல்ல நம்பிக்கையான இடத்துல உங்களுடைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்கள். தேவையில்லாமல் அங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இங்கே போய் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணி நம்ம சம்பாதிச்ச பணத்தை யாரும் லூஸ் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு பணத்தை பாதுகாக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதை எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு தெரியப்படுத்துங்க. அவங்களும் இந்த ஒரு வீடியோவில் இருக்கக்கூடிய தகவலை பயன்படுத்தி பயனடையட்டும். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.